எழுபத்தி ரெண்டு பாதாள குழு உறுப்பினர்களை கைது செய்ய சிவப்பு அறிவிப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சபையில் அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை மேற்கோள் காட்டி அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு அண்மையில் இந்தோனேஷியாவிலிருந்து ஐந்து பேர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமையை உதாரணமாக கூற முடியும். அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையில் பதினோரு பேர் அவ்வாறு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை நாட்டில் திட்டமிட்ட நூற்றி ஐந்து குற்றச்செயல்கள் நடந்துள்ளதுடன் இதில் தொடர்பில் முப்பத்தைந்து துப்பாக்கிதாரிகள் மற்றும் உதவி வழங்கியவர்கள் அடங்கலாக முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு டி ஐம்பத்தாறு ரக ஐம்பத்தி எட்டு துப்பாக்கிகளும் நாற்பது ரிவால்வர்களும் அடங்கலாக ஆயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. திட்டமிட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்த பலர் ஐக்கிய அரபு ராச்சியம், Italy, Canada, France, India, Oman, Indonesia உள்ளிட்ட நாடுகளில் ரகசியமாக மறைந்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இவ்வாறான நிலைமையில் வெளிநாடுகளுடன் ராஜதந்திர ரீதியில் வெளிநாடுகளில் உள்ள சிகப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருப்பதுடன் குற்றவாளிகள் பதினான்கு பேர் சில நாடுகளில் கைதாகியுள்ளதுடன் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த குழுக்களின் தலைவர்கள் சட்டவிரோதமான முறையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்களாகும். இவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள். இவர்கள் பல்வேறு அரசியல்வாதிகளுடன் தொடர்புகளை பேணியிருக்கிறார்கள். தற்போது கைது செய்யப்பட்டவர்களூடாக பல்வேறு தகவல்கள் வெளியாக வெளியாகியிருக்கின்றன. இதன்படி அவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தினையும் அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டி பேசியிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணலாம்.